வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எந்த இடத்துல நிற்கிறோன்னா கொளட்டாக்குறிச்சி, அதாவது நடுப்பட்டி டு கழுமலை ரோட்டில் கொளட்டாக்குறிச்சி ஊர் இருக்குது. அந்த ஊரில் ஊர் பக்கத்தில் ஒரு 5 ஏக்கர் ரோட்டு மேலே விலைக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் கொளட்டாக்குறிச்சி ஊர் பக்கத்தில் 5 ஏக்கர் இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜு 200 அடி கிடைக்கும். ரோடு ஃப்ரண்டேஜு 200 அடி கிடைக்கும். அருமையான ப்ராப்பர்ட்டி. விவசாயம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பிளாட்டும் பிரிக்கிறதுக்கும் நல்ல இடம். இந்த இடம் பார்ட்டி என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா ஏக்கர் 35 லட்சம்னு சொல்கிறாங்க. Thank you friends.